வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் நல்ல நேரம். கதைக்குள்ள போலாமா? வாப்பா தினகர், பார்த்து ரொம்ப நாளாச்சு என்று கையில் இருந்த பஞ்சாங்கத்தை எடுத்து அருகில் இருந்த ஸ்டூலின் மேல் வைத்துவிட்டு ஈசி சேரில் இருந்து எழுந்து அமர்ந்தார் தணிகாச்சலம். என்ன சார், காலையில பஞ்சாங்கம் கையுமா உக்காந்துட்டீங்க என்று கேட்டுக்கொண்டே வந்த தினகர் அவர் அருகில் இருந்த சேரில் அமர்ந்தார். உனக்கு தெரியாதா நான் எதுக்கு பாப்பேன்னு? எல்லாம் இன்னும் 3 மாசம்தான், அப்புறம் பாரு நான் இப்படியா உக்காந்துட்டு இருப்பேன். சொந்த வீட்டுல சோஃபா மேல காலை போட்டுக்கிட்டு சும்மா ஹாயா உக்காந்துட்டு இருக்க போறேன். அப்படியா? எப்படி சொல்றீங்க? எல்லாம் என் ஜாதக விசேஷம் தான்ப்பா. இன்னும் 3 மாசத்துல குரு பெயர்ச்சி, அப்புறம் பாரு. ஆமா, உங்களுக்கு சொத்து பத்துன்னு ஏதாவது இருக்கா? அதை ஏதாவது சேல்ஸ் பண்ண போறீங்களா? இல்லப்பா, என் சொத்து எல்லாம் என் 3 பொண்ணுங்க தான். அப்ப எப்படி சார் பணம் வரும்? நீங்களும் எங்கேயும் வேலைக்கு போறதில்ல. உங்க பெரிய பொண்ணு கல்பனா தான் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. மத்த 2 பேரும் படிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி பணம் வரும்னு சொல்றீங்க என்று ஆச்சரியமாக கேட்ட தினகரனை பார்த்து கேலியாக சிரித்த தணிகாசலம், அட நான் ஏன் வேலைக்கு போய் கஷ்டப்படணும் சொல்லு? என் ஜாதகம் அமோகமா இருக்கு. ஏதோ இப்போதைக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை, அதனால நான் இப்படி இருக்கேன். இன்னும் 3 மாசத்துல எல்லாம் சரியாகிடும் பாரு. நான் கோடீஸ்வரன் ஆகதான் போறேன், அப்புறம் உனக்கே தெரியும். என்னவோ சார், நீங்க சொல்றத வச்சுதான் நானும் எந்த வேலைக்கும் போகாம சொந்தமா தொழில் ஆரம்பிக்க காத்துட்டு இருக்கேன். நீங்க தான் சொன்னீங்க உனக்கு யார்கிட்டயும் கையே கட்டி வேலை பாக்குற ஜாதகம் இல்ல, நீ மத்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்கற ஜாதகம்னு. அத நம்பித்தான் எங்க அப்பா சம்பாதிச்சு வச்சுட்டு போன சொத்தை வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஊர்ல எங்க அம்மாவும் அந்த நிலத்துல விவசாயம் பார்த்து எனக்கு அனுப்புறாங்க. அதையும் வித்து இந்த பிசினஸ்ல போட்டா அப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன். அம்மாக்கு என்ன சொல்றதுன்னு வேற புரியல. அட நீ என்ன தம்பி, நான் சொல்றேன் இல்ல, நீ தைரியமா செய்யி, எல்லாம் தானா நடக்கும். சரி சார், என் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க பார்த்து இன்னொரு வாட்டி சொல்லிட்டா நான் எந்த தொழில் செய்யணும்னு நல்லா இருக்கும். நானும் அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிடுவேன். அப்படியே எப்ப ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்து சொல்லுங்க என்று தன் கையில் இருந்த ஜாதகத்தை தணிகாசலிடம் கொடுத்தான். இதற்குள் உள்ளிருந்து தணிகாசலத்தின் இரண்டாவது பெண் கோகிலா காப்பியுடன் வெளியே வர அவளை பார்த்து கொண்டிருந்த தினகரன், என்ன கோகிலா, ஸ்கூலுக்கு போகல என்று கேட்டதும், இல்ல ஃபீஸ் இன்னும் கட்டல, எக்ஸாம் வருது, ஸ்கூல்ல மிஸ் ஃபீஸ் கட்டலன்னா வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா? ஏன் என்னாச்சு? எதுக்கு இன்னும் கட்டாம இருக்க? சொல்லு கல்பனா என்று ஆபீஸுக்கு கிளம்பி வெளியில் வந்த தணிகாசலத்தின் மூத்த மகளிடம் கேட்டான் தினகரன். எங்க தினகர், வர்ற சம்பளம், வீட்டு வாடகை, சாப்பாடு, கரண்ட் பில்லு இதுக்கே சரியாகிடுது. இதுல போன மாசம் அப்பாக்கு வேற சுகர் அதிகமாகி அது வேற ஆஸ்பத்திரி செலவு வந்துடுச்சு. அதுதான். அப்ப ஃபீஸுக்கு என்ன பண்ணுவ? வெளியில ஒரு இடத்துல கேட்டிருக்கேன், இந்த வாரம் தரேன்னு சொல்லியிருக்காங்க என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே, அக்கா நான் காலேஜுக்கு கிளம்புறேன் என்று கூறிக்கொண்டு வசந்தி வெளியில் வந்தாள். ஒல்லியான தேகம், நல்ல சிகப்பு, கலையான முகம். அவள் நீண்ட கூந்தலை அழகாக ஜடை போட்டு பின்னிக்கொண்டு பருவ பெண்ணுக்குரிய அழகுடன் இருக்கும் வசந்தியை பார்த்தால் எல்லா இளைஞர்களுக்குமே ஒரு வித மனக்கிளர்ச்சியை ஏற்படுத்தும் என்பது போல தினகரனுக்கும் அவள் மீது ஒரு ஆசை இருந்தது. அவள் வெளியில் வந்ததும் கண் கொட்டாமல் அவளை பார்த்து கொண்டிருந்தவனை தினகரா என்று தணிகாசலம் அழைக்க, என்ன தினகரா, நான் உன் ஜாதகத்தை ஏற்கனவே பார்த்திருக்கனே என்று அந்த ஜாதக நோட்டை திருப்பி கொண்டிருந்த தணிகாசலம் கூற, எதுக்கும் ஒரு வாட்டி பார்த்து சொல்லிடுங்க சார் என்றான் தினகரன். எல்லாம் பார்த்துட்டேன், நீ இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணா நல்லா வரும் என்றார் தணிகாச்சலம். என்ன இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலா? நான் படிச்சது பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர். எனக்கும் இரும்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எனக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாதே என்றான் தினகரன் விழித்து கொண்டு. உன் ஜாதகத்துல அப்படிதான் இருக்கு, அதைத்தான் நான் சொல்றேன். ஓ அப்படியா? அப்ப சரி சார், நான் ஏதாவது செய்யறேன். அப்படியே ஒரு விஷயம், இன்னும் 7 மாசத்துக்கு நீ எதுவும் செய்யக்கூடாது. ஏன்னா இப்ப நீ எது செஞ்சாலும் அது விரயமாகும், அதுக்கு தான் சொல்றேன். சரி சார், நீங்க சொன்னது போல செய்யறேன் என்று எழுந்து கொண்டவன் நான் கிளம்புறேன் என்று வெளியே வர தணிகாச்சலம் மீண்டும் ஈசி சேரில் சாய்ந்து கொண்டு வெற்றிலையை மடித்து வாயில் போட்டுக்கொண்டு பஞ்சாங்கத்தை எடுத்துக்கொண்டார். ததரி நா என்று பாடிக்கொண்டு பஞ்சாங்கத்தை விரித்தார். அப்பா நான் கிளம்புறேன் என்று கல்பனா வெளியே வர அவளுக்காக காத்து கொண்டிருந்த தினகரன், கல்பனா நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் என்று தயங்கிக் கொண்டே அவளுடன் நடக்கலானான். என்ன தினகர் சொல்லுங்க என்று வேகமாக நடந்து கொண்டே கேட்டாள் கல்பனா. ஒன்னும் இல்ல, நான் வேணா கோகிலாக்கு ஃபீஸ் கட்டுறேனே, பாவம் நீங்களே எவ்வளவோ சமாளிக்கிறீங்க. அதுக்கு என்ன பண்றது, அது எப்போ நடக்கிறது தானே. இன்னும் கொஞ்ச நாள்ல தோ வசந்தி படிப்பை முடிச்சிட்டா அவ வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுவா, அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும் என்று கடகடவென சென்று விட்டாள். அவளை பார்த்து பெருமூச்சு விட்டு கொண்டு வீட்டிற்கு திரும்பிய தினகரன் அன்று முழுவதும் தணிகாச்சலத்தின் குடும்பத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான்.
பாவம் அந்த 3 பொண்ணுகளும் எப்படியோ அவங்களே கஷ்டப்பட்டு படிச்சு ஒவ்வொன்னா செஞ்சுக்கிறாங்க. அவங்க அம்மா இருந்த வரைக்கும் ஏதோ அங்க இங்கன்னு வேலை செஞ்சு அந்த குடும்பத்தை பார்த்தாங்களாம். அவங்க போனதான் அந்த மூத்த பொண்ணு கல்பனா வேலைக்கு போய் சம்பாதிக்கிறா. அந்த பணத்துலதான் தங்கைங்களை படிக்க வைக்கிறா, வீட்டை பாத்துக்கிறா. அந்த வசந்தியும் சாயங்காலத்துல வந்து டியூஷன் எடுக்கிறா. ஆனா இந்த தணிகாச்சலம் சார் எதுக்கு இப்படி எந்த வேலைக்கும் போகாம எப்ப பாரு வீட்டுல உட்காந்துட்டு எதை பத்தியும் கவலைப்படாம அவர் பாட்டுக்கு சுயநலமா இருக்காரு. அவருக்கு தேவையான சாப்பாடு, வெத்தலை, கை செலவுக்கு காசு எல்லாம் வேளா வேலைக்கு வந்துடுது. பாவம் அந்த கல்பனாக்கு 30 வயசுக்கு மேல ஆகுது. முகத்துல கல்யாண வயசை தாண்டறதுக்கான அடையாளம் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு மேலேயும் அவளுக்கு கல்யாணம் நடக்கலன்னா அப்புறம் அவளை யாரு கட்டுவா? அதுதான் தணிகாசலம் சார் சொன்னாரே, அவர் ஜாதகத்துல இன்னும் 3 மாசத்துல நல்ல நேரம் வருதுன்னு. அந்த தைரியத்துலதான் இருக்காரு போல இருக்கு. இருக்கலாம், அப்படிதான் இருக்கும். அதுதான் அவரு தைரியமா இருக்காரு. நமக்கும் இன்னும் 6 மாசத்துல யோகம் வரும்னு சொன்னாரே, அதனாலதான் எந்த வழிக்கும் போகாம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் தொழில ஆரம்பிச்சுட்டா ஒரு வருஷத்துல ஓஹோன்னு வந்துடுவேன். ஆனா இப்பவே கழுத வயசு ஆகுதுன்னு பாக்குறவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால என்ன, யாராவது ஏதாவது சொல்லிட்டு போட்டோம். நாளைக்கு நான் ஒரு கம்பெனி முதலாளி ஆகும் போது அப்ப எல்லாருக்கும் தெரியும். ஆனா பாவம் அந்த பொண்ணுங்களை பார்த்தாதான் பாவமா இருக்கு. ஒண்ணு செஞ்சா என்ன, எப்படியும் நான் இன்னும் 6 மாசத்துல ஏதோ ஒரு தொழில ஆரம்பிச்சு அதை நடத்ததான் போறேன். அப்ப போய் வசந்திய பொண்ணு கேட்கலான்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இப்ப அவங்க இருக்கிற கஷ்டத்துக்கு நாம இப்பவே போய் வசந்திய பொண்ணு கேட்டா என்ன? ஏன்னா தணிகாச்சலம் சார் வேற சொன்னாரே, இன்னும் 3 மாசத்துல எனக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு. ஒருவேளை வசதி வந்துட்டா அப்புறம் அவரு நம்மளை விட வசதியான இடம் தான் பாப்பாரு. அப்புறம் வசந்திய நமக்கு கொடுப்பாரா? நான் தொழில் ஆரம்பிக்க இன்னும் 6 மாசம் இருக்கு, அதனால இப்பவே போய் அவர்கிட்ட பொண்ணு கேட்டுடலாமா என்று அவன் யோசித்து கொண்டிருக்க அவனது செல்போன் ஒலித்தது. ஏய் தினகரா, உங்க அம்மா வரப்புல வழுக்கி விழுந்து கால்ல அடிபட்டு இருக்கு, சீக்கிரம் வாடா என்று தன் சித்தப்பா மகன் போன் செய்ய பதறிக்கொண்டு ஊருக்கு ஓடியவன் தனது தாயின் கால் பிராக்சர் சரியாகி மீண்டும் சென்னைக்கு புறப்பட 6 மாதங்கள் உருண்டோடியது. அம்மா, இப்ப நீங்க நல்லா நடக்கிறீங்கல்ல? ஆமாப்பா, இப்பதான் எனக்கு பழையபடி நல்லா நடக்க முடியுது. நீ மட்டும் கூட இல்லைன்னா நான் என்ன பண்ணிருப்பேன்? தோ பாரு தங்கம், நான் சொல்றத கேளு. பாத்தியா, அம்மாக்கு வயசாகிடுச்சு, இப்பெல்லாம் முன்ன போல ஓடி ஆடி வேலை பார்க்க முடியல. அதனாலதான் சொல்றேன், நீங்க என் கூடவே இருந்துடு கண்ணு. நாம நிலத்துல விவசாயம் பாரு, என்னைக்கு இருந்தாலும் நம்ம பூமி நம்மள கைவிடாது. நமக்கு தெரிஞ்ச தொழிலும் கூட. பாரு, இந்த 6 மாசம் நான் இல்லாம நீ எப்படி பாத்துக்கிட்ட? உனக்கு இதுதான் கண்ணு சரியான வேலை. அப்படியே நம்ம பரம்பரை பரம்பரையா வந்த இந்த பூமியையும் நீ பாத்துக்கிட்டா மாதிரி இருக்கும். இங்கே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு கட்டி வச்சுட்டா அப்புறம் நான் நிம்மதியா இருந்துடுவேன் என்றாள் பார்வதி.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? தணிகாச்சலம் சார் சொல்லியிருக்காரு நான் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலு தான் பண்ணணும்னு. அது பண்ணா நல்லா வருவானா? எனக்கும் இந்த கிராமத்துல இருக்க பிடிக்கலம்மா. நானும் சென்னைக்கு போய் நல்ல பெரிய தொழிலதிபரா ஆகணும். பாருங்க, நம்ம வாத்தியார் பையன் சரவணன் எப்படி சென்னைக்கு போய் சொந்தமா தொழில் பண்ணி இன்னைக்கு ஒரு ஹோட்டல் முதலாளியா இருக்கான். அடே, அவன் படிச்ச படிப்பு அப்படி. அவன் கேட்டரிங் படிப்பு படிச்சான். அது மட்டும் இல்ல, அவன் ஏதோ ஒரு பெரிய ஹோட்டல்ல 5 வருஷம் வேலை பார்த்தானா. அந்த தொழில் நுணுக்கத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். இப்ப தனியா பண்றான். ஆனா நீ பிஎஸ்சி படிச்ச, ஆனா அதுக்கான வேலை வந்தும் அதுக்கு போகாம நான் சொந்தமா தொழில் பண்ண போறேன்னு சென்னைக்கு போனேன். சரி, அதையாவது பண்ணி ஏதோ ஒரு இடத்துல இத்தனை வருஷம் வேலை பார்த்திருந்தாலாவது பரவாயில்ல. அதையும் பண்ணாம வெட்டியா எனக்கு நல்ல காலம் வரும் வரும்னு சும்மா உட்காந்து கிடந்தா என்ன அர்த்தம்? உனக்கு தானாவே இந்த விவசாயம் நல்லா வருது. இதோ பாரு ராசா, நமக்கு எது வருதோ அதைத்தான் நாம பண்ணணும். நேரம் காலம் வரட்டும், நான் எது பண்ணாலும் நல்லா வரும்னு சும்மா உட்கார கூடாது, அதுக்கு உழைக்கணும். சரி, நீ இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணணும்னா அதுக்கான முயற்சி ஏதாச்சும் பண்ணியா சொல்லு? எதுவுமே பண்ணாம திடீர்னு இருக்கிற சொத்தை வித்துப்புட்டு தெரியாத புது தொழில போட போறேன்னு சொல்றியே ராசா. அம்மா, உங்களால பணம் கொடுக்க முடியலன்னா விட்டுடுங்க, நானே பாத்துக்கிறேன். அதுக்காக என்ன இங்க உக்காந்து விவசாயம் பார்க்க மட்டும் சொல்லாதீங்க, நான் கிளம்புறேன் என்று தன் தாய் சொல்லியும் கேட்காமல் சென்னைக்கு வந்த தினகரன் தணிகாச்சலத்தின் வீட்டிற்கு புறப்பட்டான். வீடு பூட்டியிருந்தது. என்ன இது, வீடு பூட்டி இருக்கு? ஒருவேளை 3 மாசத்துல எனக்கு யோகம் வரேன்னு சார் சொன்னாரே, அது போல ஏதாவது நடந்திருக்குமா? ஒருவேளை அவங்க சொந்தமா வீடு வாங்கிட்டு போயிட்டு இருப்பாங்களா? நாம எங்க போய் அவங்கள தேடுறது? தணிகாச்சலம் சாருக்கு போன் கூட இல்ல. ஆனா கல்பனாக்கு போன் இருக்கே. ஆமா, சரி, அவளுக்கு போன் போடலாம். எங்க ஊருக்கு போனதுல இருந்து அம்மாவை பாத்துக்க நிலத்தை பாத்துக்கன்னு வேலை சரியா இருந்ததுல நம்ம இவங்கள சுத்தமா மறந்துட்டோம் என்று போனை எடுத்து கல்பனா நம்பருக்கு போன் செய்ய இந்த எண் உபயோகத்தில் இல்லை என்று வந்தது. ஒன்றும் புரியாமல் நின்று கொண்டிருந்த தினகரனிடம் வந்த பக்கத்து வீட்டு சேகர் தாத்தா, என்னப்பா தம்பி இங்க நின்னுட்டு இருக்க என்றார் தனது மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டு. ஐயா, இங்க தணிகாச்சலம் சார். ஓ, அவரா? அவர் கோவில்ல இருப்பாரு, போய் பாருப்பா என்று சென்று விட்டார். கோவிலுக்கு விரைந்த தினகரன் அந்த கோவில் முழுவதும் சுற்றி பார்த்து கொண்டே சென்றான். தணிகாச்சலத்தை எங்கும் காணவில்லை. சரி, சாமியாவது கும்பிட்டு போலாம் என்று உள்ளே சென்றவன் இறைவனுக்கு கற்பூர ஆரத்தி காட்டி கொண்டிருந்த தணிகாச்சலத்தை பார்த்து அமைதியாக நின்றான். அங்கிருந்த அனைவருக்கும் விபூதியை கொடுத்துவிட்டு தினகரனிடம் வந்தவர் அவனை பார்த்து லேசாக புன்னகை செய்துவிட்டு உள்ளே சென்று அர்ச்சனை தட்டுகளை எடுத்து வந்து அனைவருக்கும் கொடுத்துவிட்டு அதிர்ந்து நின்று கொண்டு தன்னை பார்த்து கொண்டிருந்த தினகரனிடம் வந்தார்.
இடுப்பில் இருந்த காவி துண்டை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு அவனை அழைத்து கொண்டு அங்கிருந்த தூணின் ஓரம் அமர்ந்தவர் அருகில் தினகரனையும் அழைத்து அமரச் சொன்னார். ஒன்றும் புரியாமல் அவரை பார்த்து கொண்டே அவர் அருகில் அமர்ந்த தினகரன், சார் நீங்க என்று தடுமாறினான். என்னப்பா இன்னும் 3 மாசத்துல பெரிய கோடீஸ்வரனா ஆக போறேன்னு சொல்லிட்டு இருந்தானே, இப்ப கோவில்ல குருக்களா இருக்கானேன்னு பாக்குறியா என்று லேசாக சிரித்தார் தணிகாச்சலம். சார் என்னாச்சு, நீங்க இங்க எப்படி? எல்லாம் அந்த இறைவனோட கட்டளைதான்ப்பா. என்ன சார் சொல்றீங்க? ஆமாப்பா, ஜாதகம் நல்ல நேரம்னு பைத்தியக்கார மாதிரி உழைக்காம கொள்ளாம வெட்டியா ஊர் நியாயம் பேசிட்டு உக்காந்துட்டு இருந்தேன். எனக்கு என் பொண்ணு நல்ல பாடத்தை சொல்லி கொடுத்துட்டா. நான் செய்ய தவறான பொறுப்பை எனக்கு சுட்டி காட்டிட்டா. என்ன சார் சொல்றீங்க? ஆமாப்பா, நீ கடைசியா வந்துட்டு போனியே. ஆமா. அதுக்கு ஒரு வாரத்துல என் பொண்ணு கல்பனா வீட்டை விட்டு போயிட்டா. என்ன சார் சொல்றீங்க? ஆமாப்பா, அவ கூட வேலை பாக்குற பையனை ரொம்ப வருஷமா காதலிச்சிட்டு இருந்தா போல இருக்கு. நான் கல்யாணத்தை பண்ணி வைப்பேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா போல இருக்கு குழந்தை. ஆனா நான் நல்ல காலம் வரும் வரும்னு வெட்டியா உக்காந்துட்டு காத்துட்டு இருந்தேன். ஆனா அவ வயசு காத்துட்டு இருக்குமா சொல்லு? அதுதான் அவ கிளம்பிட்டா. இப்ப என் ரெண்டாவது பொண்ணு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா. அவளும் இப்படி போகாம இருக்கணும்னா நான் இனிமேலும் வெட்டியா உட்கார கூடாது, உழைக்கணும். என் 2 பொண்ணுங்களுக்கும் சாப்பாடு போடணும், குடும்பத்தை பார்க்கணும். என் பொண்ணுங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரா மாதிரி நடந்துக்கணும். என் வசதிக்கு ஏத்த மாதிரி ஒரு வரனை பார்த்து அவங்க கல்யாணத்தை நடத்தணும். எனக்கு இவ்வளவு பொறுப்பு இருக்கு. அதை என் பொண்ணு உணர்த்திட்டு போயிட்டா. அதுக்கு தான் நான் இங்க அர்ச்சகரா வேலைக்கு சேர்ந்தேன். சாயங்காலத்துல பக்கத்துல இங்க இருக்கிற பசங்களுக்கெல்லாம் பாட்டு கிளாஸ் எடுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வேலை. நான் இதை முதல்லயே செஞ்சிருந்தா இந்நேரம் என் பொண்ண கௌரவமா அவ ஆசைப்பட்ட பையனுக்கே கட்டி கொடுத்திருப்பேன். இப்ப என் வீட்டுக்கு அடையாளம் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஓடி போனாலே கல்பனா பொண்ணு அந்த வீடு தான் அடையாளம் சொல்றாங்க. அதை மாத்தணும்னா நான் உழைக்கணும். பாவம் என் குழந்தை மேல எந்த தப்பும் இல்ல. ஒரு பொம்பளை பொண்ணு அவ வாழ்க்கைய பார்க்காம எத்தனை நாளைக்கு தான் எங்களுக்காக செய்வா? அப்பா இல்லைன்னா பரவாயில்ல, குத்துக்கல்லு மாதிரி நான் இருக்கும்போது என் குழந்தையோட மனசை நான் புரிஞ்சுக்காம அவளை படாத பாடுபடுத்திட்டேன். அதுதான் அவ போயிட்டா. இனிமேல நான் சும்மா இருக்க முடியாது. சார், தப்பா எடுத்துக்கலனா நான் ஒண்ணு சொல்லவா என்றான் தினகரன் தயங்கிக் கொண்டு. சொல்லுப்பா. என் குடும்பத்தை பத்தி யார் யாரோ என்னென்னவோ பேசுறா, நீ என்ன சொல்லிட போற என்றார் தணிகாசலம் விரக்தியாக. சார், நான் வேணா உங்க ரெண்டாவது பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீங்க எந்த வரதட்சணை எதுவும் கொடுக்க வேண்டாம், நானே கல்யாண செலவுலாம் பாத்துக்கிறேன் என்றான் பரபரப்பாக. தணிகாச்சலம் விரக்தியாக சிரித்தார். என்ன சார் சிரிக்கிறீங்க?
இல்லப்பா, இன்னொரு தணிகாச்சலத்துக்கு நான் என் பொண்ணை கட்டி கொடுக்க விரும்பல. கூலி வேலை செஞ்சாலும் தன்னோட உழைப்ப மட்டுமே எவன் நம்புறானோ அவங்களுக்கு தான் நான் என் பொண்ணுங்களை கட்டி கொடுக்க போறேன். ஜாதகம் நல்ல நேரம் எல்லாம் பாக்குறது தப்பில்ல. ஆனா அதை மட்டுமே பார்த்துட்டு நாம உழைக்காம இருந்தா கடவுள் தானா எடுத்துட்டு வந்து நம்ம கையில எதையும் கொடுக்க மாட்டாரு. நாம நடக்க தயாரானாதான் பாதை தெரியும். அது போலதான் உழைக்க தயாரானாதான் நமக்கு வழி பிறக்கும். அப்ப நல்ல காலம் தானா வரும் என்று தணிகாச்சலம் எழுந்து கொள்ள அவர் அருகில் ஒரு பெரிய மனிதர் வந்து நின்றார். அவருடன் வந்த அர்ச்சகர் இவர்தான் என்று தணிகாச்சலத்தை கை காட்டி விட்டு செல்ல தணிகாச்சலத்திற்கு வணக்கம் கூறிய அந்த மனிதர், சுவாமி, என் பேரு வேதாச்சலம். எங்க பக்கத்து தெருவுலதான் எங்க வீடு. நீங்க இங்க இருக்கிற பசங்களுக்கெல்லாம் நல்லா பாட்டு சொல்லி கொடுக்கறீங்கன்னு கேள்விப்பட்டேன். எங்க பொண்ணுக்கு பாட்டுனா ரொம்ப இஷ்டம். நீங்க எவ்வளவு ஃபீஸ் கேட்டாலும் பரவாயில்ல, நான் கொடுக்கறேன். தயவு செஞ்சு நீங்க சொல்லி கொடுக்கணும் என்று அவர் கேட்க, அதுக்கென்ன, நாளைக்கே நல்ல நாள், குழந்தைய அழைச்சிண்டு வாங்கோ என்றார் தணிகாச்சலம். அமைதியாக அங்கிருந்து சென்ற தினகரன் மறுநாள் கும்பகோணம் சென்று இறங்க நேராக தனது நிலத்திற்கு சென்றவன் அங்கு தனது தாயின் கையில் இருந்த கலப்பையை வாங்கினான். என்னப்பா தினகரா, எப்ப வந்த? என்ன இது, நேரா இங்க வந்துட்டியா? வா வீட்டுக்கு போலாம் என்றாள் பார்வதி அலறிக்கொண்டு அவனை அழைக்க. அம்மா நீங்க போங்க, நான் வேலையை பார்த்துட்டு அப்புறம் வரேன் என்ற தனது மகனை பார்த்து பூரித்து நின்றாள் பார்வதி. அப்பொழுது அவள் மீது தூறிய மழைச்சாரல் அவள் வேர்த்திருந்த மேனி குளிர வைக்க அவள் மனதும் குளிர்ந்தது. இத்துடன் நல்ல நேரம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.